சென்னையில் பெற்றோர்கள் பார்த்த மாப்பிள்ளை பிடிக்காததால் ஐடி பெண் ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை துரைப்பாக்கத்தை சேர்ந்த தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றில் பணியாற்றியவர் பிரியங்கா. இவரது வயது 27. ஆந்திராவைச் சேர்ந்த இவர் அலுவலக நேரம் முடிந்த பிறகு அலுவலகத்தின் 9வது மாடியிலிருந்து கீழே குதித்தார். இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட பிரியங்காவை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்துள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த வாரம் பிரியங்காவிற்கு அவரது பெற்றோர்கள் மாப்பிள்ளை பார்த்ததாக தெரிகிறது. மாப்பிள்ளையை பிடிக்காததால் மாடியிலிருந்து குதித்து அவர் தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.